2 மாசமா கவுன்சில் மீட்டிங்கே நடக்கல. இப்போ 3வது மாசம் வந்துருச்சு. இது மாதிரி எங்கேயாச்சும் எந்த மாநகராட்சியா இந்தியாவில் எந்த மாநகராட்சியா இருக்கா? இப்போ முதல்ல என்ன, இந்த புது பொண்ணு என்ன செய்வாங்க, கல்யாணம் பண்ண புது பொண்ணு காலையில் எந்திரிச்சோன்னா வந்து விடிய காத்தால காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பூ மல்லிகை பூ அந்த கரைஞ்ச பூவோட போய் ஏன்னா போய் தண்ணி பிடிப்பாங்கன்னு, இல்லை முன்னாலாம் கிணத்துல போய் தண்ணி வாங்கிட்டு வருவாங்க. அது மாதிரி நம்ம மாநகராட்சி கவுன்சிலர் இருப்போம், ஆணையாளர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சுத்திட்டாங்க, சாட்டையை சுத்துனாங்க. சுத்தி பார்த்தீங்கன்னா நிறைய ஒரே வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கோர்ட்டில் நாங்கள் வழக்கு தொடுத்தோம். இந்த மாதிரி மேயர் இந்த மாதிரி ஊழல் பண்ணியிருக்காங்க, கைது பண்ணணும், ஊழல் பண்ணவங்களாம் கைது பண்ணணும், குடித்தனத்துக்கு இருக்கிற வாடகை, குடியிருப்போருக்கு இருக்க வாடகையை வணிக கட்டடங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துட்டு எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னதுக்காங்க நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு செஞ்சோமா இல்லையா, ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா சோட்டையை சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் 25 கோடி கண்டுபிடிச்சிட்டாங்க. 200 கோடி ஊழல்ல 25 கோடி, 200 கோடிக்கு மேலே ஊழல் இருக்கும். ஒரே வாரத்தில் மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் தென்மண்டல ஐஜியினுடைய தலைமையில் ஒரு குழு அமைத்து முழுமையாக மதுரை மாநகரில் இருக்க அத்தனை கட்டடங்களையும் சீராய்வு பண்ணணும்னு சொன்னாங்க. அப்படி சீராய்வு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் இவ்வளோ பேர் அது கல்யாண மண்டபத்துக்கு கூட வீட்டு கட்டண குடியிருப்பு கட்டணத்தை போட்டிருக்காங்க, அந்த ஹவுஸ் டாக்ஸியை போட்டிருக்காங்க. அது கண்டுபிடிச்சு சொன்னாங்க. அதுக்கடுத்து இப்போ பார்த்தா புது பொண்ணு பழைய பொண்ணா மாறுற மாதிரி நம்ம ஆணையாளர் இப்போ எதையுமே கண்டுக்கிறதே இல்லை. நம்ம வணிகவரித்துறை அமைச்சர் எங்கே கூப்பிட்றாரோ சொட்டவால் குட்டி மாதிரி போயிட்டே இருக்காங்க. போய் அவங்க பாட்டு தொடங்கியிருக்கா, என்ன நிலைமை என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டேன்றாங்க. எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, ஒரு IAS அதிகாரி இப்படி செய்யறாங்க. நான் இப்பவும் சொல்றேன், எந்த அதிகாரி தவறு செய்தாலும் சரி, அந்த அதிகாரியெல்லாம் தப்பிக்க முடியாது. 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும் பொழுது இந்த யார் யார் தவறு செய்தார்களோ, தவறு செய்வதற்கு துணை போனார்களோ அந்த அதிகாரியெல்லாம் நிச்சயமாக சட்டத்தின் கொண்டாந்து நிறுத்தப்படுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.